அதிசயராம் இயேசுவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை 1 சாமுவேல் 2:3. கர்த்தர் ஞானமுள்ள தேவன். பிரியமானவரே, நம்முடைய கர்த்தர் சர்வ வல்லவர், சர்வ சிருஷ்டிகர், சிறந்த படைப்பாளி, சர்வ லோகத்திற்கு எஜமானர். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. வானத்திற்கு ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார்? பூமியின் எல்லைகளை ஸ்தாபித்தவர் யார்? அவர்தான் ஞானமுள்ள சர்வ வல்லமுள்ள தேவன். ஆகாய மண்டலத்திலே பிரகாசிக்கின்ற சூரியனை ஒருவரும் நோக்கி பார்க்கக்கூடாது. ஆண்டவரிடத்தில் பயங்கரமான மகத்துவங்கள் உண்டு. சர்வ வல்லவரின் ஞானத்தை விவரிக்க வார்த்தையில் போதாது. நமக்கு இருப்பதோ குருவி மூளை. இந்த குருவி மூளையை வைத்துக்கொண்டு கர்த்தருடைய ஞானத்தை விவரிக்க நம்மால் முடியாது. ஏதோ கொஞ்சம் நமக்கு தெரிந்ததை வைத்து கர்த்தருடைய ஞானத்தை கணக்கிட முடியாது. பூரண அனாதி அனாதியாய் ஞானமுள்ள தெய்வம் அவரிடத்தில் நம் வாழ்வை அர்ப்பணித்தால் மிகவும் சிறப்பாய் அழகாய் நடத்துவார். வாழ்வை கர்த்தரிடத்தில் ஒப்புவி, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார். போதிப்பார், ஆலோசனை தருவார், வழிகாட்டுவார், ஆச்சரியமாய் நடத்துவார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட கிரகிக்கக்கூடாத காரியங்களை, அற்புதமான அதிசயமான காரியங்களை ஞானமுள்ள தெய்வன் நம்முடைய வாழ்வில் செய்வார். நம்முடைய ஞானத்தை சுய அறிவை வைத்து சுய சித்தம் செய்ய வேண்டாம். பரிசுத்தரின் அறிவே அறிவு. மெய்ஞான உறைவிடமாம் வானாதி வானங்களுக்குள்ளாத தேவனிடத்தில் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஞானவான்களாய் மாற்றுவார். சாலமோனுக்கு அருளிய ஞானத்தை நமக்கு நிச்சயம் தருவார். ஆமென்.